வணக்கம், நான் Paranjothi Pandian. தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். நாம் இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, ஜமாபந்தியை பற்றி பேச போகிறோம். தற்பொழுது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து தாலுகா அலுவலகங்களிலும் ஜமாபந்தி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அவர்கள் ஆண்டுதோறும் அமர்ந்து அவருடைய கணக்கு வழக்குகளை பார்ப்பது மட்டுமல்லாமல் அப்பொழுது மக்களுடைய பொதுமக்களுடைய குறைதீர் மனுக்களையும் அவர்கள் விசாரித்து மனு செய்வார்கள். இப்போ வெளிநாடுகளில் வெளியூர்களில் வாழ்கின்ற மக்கள் இந்த ஜமாபந்தியோட இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, நீங்கள் ஒரு பட்டா மாற்றம் ஜமாபந்தி இல்லாத காலங்களில் போய் செய்ய போகிறீங்க அல்லது வருவாய்த்துறை ஏதோ ஒரு வேலை செய்ய போகிறீங்கன்னா, அந்த விஓ, கிராம நிர்வாக அதிகாரி, ஆர்ஐ மற்றும் டிடி, அதுக்கப்புறம் வந்து அந்த டிடி தாலுகா ஆஃபீஸில் இருக்கிற கிளர்க்கு, அதுக்கப்புறம் தாலுகா தாசில்தார், இவர்கள் அனைவரையுமே நீங்கள் ஒரு சேர ஒரு டே பக்கத்தில் பக்கத்தில் பார்க்க முடியாது. ஃபீர்கா அலுவலகத்தில் ஆர்ஐ இருப்பார், அதுக்கப்புறம் வந்து இவர் ஆர்ஐ கோட்டஸில் அவர் இருப்பார், இவர் வியூ ஆஃபீஸில் இருப்பார், இவங்க வந்து வட்டாட்சியர் ஆஃபீஸில் இருப்பாங்க. இவங்க மூணு பேர்கிட்டையும் அறிக்கையை ஒவ்வொன்றா வாங்கணும், ஃபைல் மூவ் பண்ணி வாங்கினதை மறுபடியும் மேலே அனுப்பி எடுத்துகிட்டு போய் கையெழுத்து போட வைக்கணுன்றது இந்த ஃபைல் மூவிங் ஒரு வேலையாகவே இருக்கும். ஆனால் இந்த சமாபந்தியில் அனைவரும் ஒரே பக்கத்தில் ஒரே நாளில் இருக்கிறாங்க. உங்களது எந்தவித சட்ட பிரச்சனையும் இல்லை, எந்தவித தடையும் இல்லாமல் இருந்தால் ஒரே நேரத்தில் அது முடிஞ்சுவிடும். அலைச்சல், பயணச் செலவு, செலவுகள் எல்லாம் உங்களுக்கு குறையும் என்பதை புரிஞ்சுக்கோங்க. செலவு கூட பரவாயில்லைங்க, அந்த நேரம் இருக்குல்ல, சீக்கிரம் முடியுறது, அது மிகப்பெரிய நேரத்தோட அருமை தெரிஞ்சவர்களுக்கு தெரியும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவர்கள் இந்த தமிழ்நாடு முழுக்க நடக்கிற சமாபந்திகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்பர் ஒன்று, பட்டா மேல்முறையீட்டு வழக்கு, யூடிஆர் மேல்முறையீட்டு வழக்கு, நத்தத்தில் மேல்முறையீடு, இதெல்லாம் எனக்கு பிழை அப்படின்னு நான் கோட்டாட்சியர்கிட்ட பண்ணி வச்சுருக்கேன், பெண்டிங் இருக்குது. அதே போல் வந்து மாவட்ட டிஆர்ஓட்ட பெண்டிங் இருக்குது. இது போன்ற மனுக்களை எல்லாம் வேகமாக நகர்த்த வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் கொடுத்திருந்தாலும் இங்கே கொடுத்து இது நிலுவையில் இருக்குது என்று சொல்லி நீங்கள் இம்மிடியட்டாக இதனை வந்து சரி செய்து கொள்வதற்கு நீங்கள் வந்து வேலை செய்வது மிக சிறப்பானதாகும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் முழுக்க முழுக்க இந்த சமாபந்தியை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நிலத்தின் பயன்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் Paranjothi Pandian.